வணக்கம், இது Kathai Radio Tamil. இன்னைக்கு நம்ம வாசிக்க போற கதையின் தலைப்பு அருமை அம்மாவுக்கு. இந்த சிறுகதையை எழுதியவர் நா. பார்த்தசாரதி அவர்கள். கதைக்குள்ள போறதுக்கு முன்னால சேனலுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வரவேற்புகள். இப்ப வாங்க கதையை வாசிக்கலாம். தாமரை பூவின் இதழை போல கமலிக்கு பெரிய கண்கள். அந்த கண்களின் வனப்பை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவளுக்கு ஆச்சரியம் வரும்போது அவற்றை பார்க்க வேண்டும். முகத்தில் ரோஜா மொட்டுக்கள் அரும்பியது போன்று அவளுடைய சின்னஞ்சிறு உதடுகள் குவிய, கண்கள் காதோரங்களை தொட்டு மீள்கிறார் போல அப்படி அகன்று நீளும் அந்த கண்கள். கமலிக்கு புறா முட்டை போல கண்ணு பெருசுப்பா என்று என் பையன் அடிக்கடி கேலி செய்வான். மாமா, உங்க வீட்டு ராமு என்ன கேலி செய்யறான் மாமா, என் கண்ணு புறா முட்டையாம், இவனுக்கு மட்டும் மூக்கு கிளிமூக்கு இல்லையா என்று என்னிடம் கட்சி கட்டி கொண்டு நியாயத்துக்கு வந்து சேருவாள் கமலி. அவன் கிடக்குறான் அசட்டு பைய, உன் கண்ணு பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, கொள்ள அழகு என்று கமலிக்கு சமாதானம் சொல்லி அனுப்புவேன் நான். என் சமாதானத்தை கேட்டுக்கொண்டு வெவ்வெவ்வே உனக்கு தாண்டா கிளிமூக்கு என்று ராமுவுக்கு அழகு காட்டிவிட்டு திரும்பி போய்விடுவாள் கமலி. கமலி தாயில்லா குழந்தை. 8 அல்லது 9 வயது இருக்கும். அவள் தகப்பனாருக்கு ஏதோ ஒரு திரைப்பட விநியோக கம்பெனியில் ஊர் சுற்றும் பிரதிநிதி வேலை. முக்கால்வாசி நாட்கள் வெளியூரில் இருப்பார். கம்பெனியின் படம் ஓடுகிற ஊரெல்லாம் போய் சுற்ற வேண்டும். நான் குடியிருந்த வீட்டிலேயே பின்கட்டில் அவரும் குடியிருந்தார். தூரத்து உறவுள்ள வயதான பாட்டியம்மாள் ஒருத்தி வீட்டோடு இருந்து சமையல் செய்து போட்டுக் கொண்டிருந்தாள். தகப்பனார் ஊரில் இல்லாத நாட்களில் வீட்டில் பாட்டியும் கமலியும் தான் இருப்பார்கள். சின்ன வயதானாலும் குறும்புத்தனம், வேடிக்கை பேச்சு எல்லாம் கமலியிடம் நிறைய உண்டு. கமலி, உங்க அப்பாவை எங்க காணோம், ஊர்ல இல்லையா என்று எப்போதாவது நான் கேட்பேன். மாமா, அதை ஏன் கேக்குறீங்க? வீர மார்த்தாண்டனின் சபதம் முடிஞ்சதும் பாட்டியின் பசிக்காகவும் புருஷன் போற்றிய பெண் திலகத்துக்காகவும் அப்பா கிளம்பி விட்டார் என்று சொல்லிவிட்டு ரப்பர் பந்து மாதிரி துள்ளி குதித்து கொண்டே கை கொட்டி சிரிப்பாள் கமலி. நீ சொன்னதுக்கு என்ன அர்த்தம் கமலி, எனக்கு புரியலையே என்று தெரியாதது போல் கேட்பேன். ஐயோ மாமா, நீங்க சுத்தா அசடா இருக்கீங்க. அதெல்லாம் சினிமா பேரு மாமா, அந்த படங்கள் ஓடுற ஊருக்கெல்லாம் அப்பா போயிருக்காருன்னு அர்த்தம் என்பாள் கமலி.
கமலிக்கு அம்மா இறந்து போய் 4-5 மாதங்கள் கூட ஆகவில்லை. அம்மா இருந்தபோது கமலி 4ஆம் வகுப்பிலோ என்னவோ படித்துக் கொண்டிருந்தாள். தாய் போனதும் படிப்பு அரைகுறையாக நின்றுவிட்டது. படிப்பு நின்றுவிட்டாலும் அந்த வயதில் அந்த மாதிரி ஒரு பெண் குழந்தைக்கு சூட்டிகை, வக்கணை பேச்சு, விவாத முறை எல்லாம் இருப்பது ஆச்சரியம். வயதுக்கு மீறின பேச்செல்லாம் கமலியின் வாயிலிருந்து வரும் சில சமயங்களில். மாமா, உங்க வீட்டு ராமுவ கொஞ்சம் வாயை அடக்கி பேச சொல்லுங்க, அப்புறம் எனக்கு கோபம் வரும், காலித்தனமா பேசுறான். அப்படி என்ன பேசுனா கமலி? நீ படிப்பை நிறுத்தினது நல்லதா போச்சு, பொம்பளைக்கெல்லாம் படிப்பு வராது என்று என்கிட்டயே வந்து துணிச்சலா சொல்றா மாமா. ஏ அப்பா, அப்படியா சொன்னா? ராமுவை பற்றி புகார் செய்யும் போதெல்லாம் கமலியின் முகத்தில் எவ்வளவு கோபம்! உதடு கோணிக்கொண்டு போக விம்மலும் விசும்பலுமாக அவள் இருந்த கோலத்தை பார்த்தால் நான் சமாதானப்படுத்தாவிட்டால் அழுது விடுவாள் போல் இருந்தது. அவன் சொன்னதுல எது காலித்தனம் கமலி? போ மாமா, நீ வேணும்னே தூண்டி தூண்டி கேக்குற, உனக்கு ஒன்னும் தெரியாதோ? பொம்பளைன்னு சொல்றானே, அவன் அப்படி சொல்லலாமா? அடடே, பரவாயில்லையே, வேற எப்படி சொல்லணும் கமலி? மற்ற சமயங்களில் நீங்கள் உங்களை என்று பேசும் சிறுமி கோபம் வந்துவிட்டால் என்னை நீ உன்னை என்று ஒருமையில் பேச ஆரம்பித்து விடுவாள். கமலி, பொம்பளைன்னு சொன்னா குற்றமா? அது என்னவோ சொல்லக்கூடாது, சொன்னா எனக்கு கோபம் வரும். கோபம் வந்தா நீ என்ன செய்வ? அழுவேன். அழகான கவிதைக்கு பொருள் காண்பதைப் போலவே குழந்தைகளின் மனதை புரிந்து கொள்ள முயல்வதிலும் ஒரு தெய்வீக இன்பம் கிடைக்கிறது. அடே ராமு, இங்க வா. இனிமே கமலிய பொம்பளைன்னு சொன்னா உன் முதுகு தோலை உரிச்சிருவேன் என்று என் பையனை உடனே கூப்பிட்டு கண்டித்தேன். கமலியின் முன்னிலையிலேயே ராமுவை கூப்பிட்டு கண்டித்ததில் அவளுக்கு பரம திருப்தி. ஆனால் ராமு திரும்பவும் அவளை வம்புக்கு இழுத்து விட்டான். மகாராணி கமலி தேவி அவர்களே, இனி அங்ஙனம் பேச மாட்டேன் என்று நாடக பாணியில் அவன் வணங்கிய போது மறுபடியும் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. பாருங்க மாமா, உங்க முன்னாலேயே இப்படி சினிமால பேசுற மாதிரி பேசுறான். தடிக்கழுத, போடா உள்ள போய் ஏதாவது படி என்று நான் என் பையனை அதட்டி உள்ளே துரத்தினேன். மாமா, இந்த காலத்து ஆம்பளை பையன்களுக்கு எது வருதோ வரலையோ இந்த மாதிரி வசனம் மட்டும் பேச வருது. அடி சக்க, 100 வயசு கிழவி மாதிரி பேசுறியே, நீ எந்த காலத்து பொண்ணு? நீயும் இந்த காலத்து பொண்ணுதானே? கமலி பதில் சொல்ல தெரியாமல் விழித்தாள். உள்ளே படிக்க போன என் பையன் அடிபட்ட புலி போல் சீறிக்கொண்டு வெளியே ஓடி வந்தான். அப்பா, அவளை விடாதப்பா.
அவ மட்டும் இப்போ ஆம்பளைன்னு சொன்னாளே, சொல்லலாமா? கேளுப்பா அவளை. ராமு சண்டைக்கு பிள்ளையார் சுழி போட்டு கொண்டு வந்தான். எனக்கும் அவன் கேள்வி நியாயமாகவே பட்டது. கமலி, அவன் கேக்குறது நியாயம்தானே? அவன் உன்னை பொம்பளைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்ற, நீ மட்டும் பையன்களை ஆம்பளைன்னு சொல்லலாமா? கமலியின் கன்னங்களில் ஆப்பிள் பழத்தின் நிறம் வந்தது. என்ன கமலி, பதில காணோம்? தெரியாம சொல்லிட்டேன் மாமா, ஏதோ வாயில தவறி வந்துருச்சு. இனிமே ஆம்பளைன்னு சொல்லக்கூடாது. இவ்வாறு கூறிக்கொண்டே குனிந்த தலை நிமிராமல் ஓடிவிட்டாள் கமலி. எனக்கு RMS அலுவலகத்தில் உத்தியோகம். ரயிலில் ஊர் ஊராக தபால் வண்டிக்குள் பயணம் செய்து கடிதங்களை பிரிக்கும் வேலை. தொடர்ந்தாற் போல சில நாட்கள் வேலைக்கு போனால் சில நாட்கள் ஓய்வு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் ஓய்வு நாட்களில் என் வீட்டின் பின்கட்டில் குடியிருக்கும் கமலி என்ற பெண் குழந்தையோடு வம்பு பேசுவது எனக்கு பிடித்தமான காரியம். ஒரு நாள் அதுவரையில் கேட்காத புது கேள்வி ஒன்றை கமலி என்னிடம் கேட்டாள். மாமா, நீங்க தபால் கடுதாசிகளை எல்லாம் ஒவ்வொரு ஊருக்கும் ரயில்ல கொண்டு போற உத்தியோகமா பாக்குறீங்க? ஆமா, உனக்கு யார் சொன்னாங்க? ராமு அப்பாவுக்கு என்ன வேலைன்னு எங்க அப்பா கிட்ட கேட்டேன், அவர் தான் சொன்னாரு. அப்படியா மாமா, யார் கடிதாசி போட்டாலும் நீங்க போய் கொடுப்பீங்களா? தாராளமா கொடுப்பேன். நான் போட்டா கூடவா? நீ யாருக்கு கடுதாசி போடணும் கமலி? அதெல்லாம் உங்களுக்கு என்ன கேள்வி? நான் ஒருத்தருக்கு ரகசியமா ஒன்னு எழுதி போடணும். போட்டா போய் சேருமா இல்லையா? அதை மட்டும் நீங்க சொன்னா போதும். எனக்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பை அடக்கி கொண்டு கமலிக்கு சரியாக நானும் உட்கார்ந்து கொண்டு பேசினேன். கமலி, நீ சொல்லாட்டா எனக்கு தெரியாமலா போயிரும்? கடிதத்தை எழுதி என் கையில தானே கொடுப்ப, அப்பதான் நான் படிச்சிருவேனே. ஆசைய பாரு, நான் தபால் கார்டுல எழுதி கொடுத்தாதானே நீங்க படிக்க முடியும். கவர்ல எழுதி ஒட்டித்தானே கொடுப்பேன். கவரை பிரிச்சு படிச்சுட்டா என்ன செய்வ? ஐய, ஒருத்தர் ஒட்டி போட்ட கவரை இன்னொருத்தங்க பிரிப்பாங்களா? நீங்க அப்படி செய்வீங்களா மாமா? உங்களை நான் நல்ல மாமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சேச்சே, நான் அப்படிலாம் செய்வேனா கமலி? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ கடிதம் எழுதி கொடு, நான் கொண்டு போறேன். அதானே கேட்டேன், நீங்க ரொம்ப நல்ல மாமாவாச்சே. மாமா, நீங்க 4 மணிக்கு தானே கிளம்புவீங்க, அதுக்குள்ள எழுதி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறேன். இப்படி அவள் சொன்ன போது பகல் 12 மணி. சரி, எழுதி கொண்டு வா. கமலி வீட்டுக்கு ஓடினாள். என் மனதில் சிந்தனை சூழ்ந்து கொண்டது. இந்த சிறுமி யாருக்கு கடிதம் எழுதப் போகிறாள்? அதில் என்ன ரகசியம் இருக்கும்?
இவளாகத்தான் வந்து இவ்வளவும் விசாரித்தாளா, அல்லது பாட்டி ஏதாவது கடிதம் தபாலில் சேர்ப்பதற்காக கமலியை விட்டு விசாரித்துக் கொண்டு வர சொன்னாளா? எப்படியானால் என்ன, கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்கும் போது தானே தெரிகிறது என்று மனம் அமைதியடைந்தேன். அன்று எனக்கு மாலை 4 மணிக்கு புறப்பட வேண்டும். 3:30 மணிக்கே நான் தயாராகிவிட்டேன். கிளம்பும் போது கமலி மூச்சு இறைக்க ஓடி வந்து ஒரு கவரை கொடுத்தாள். அதை பார்க்காமல் அப்படியே வாங்கி பைக்குள் போட்டுக்கொண்டேன். RMS ஊழியர்கள் பயணம் செய்யும் மெயில் கேரேஜில் ஜன்னல்களை எல்லாம் அடைத்து விடுவதால் ரயில் ஓடிக்கொண்டிருந்தாலும் உள்ளே வேர்த்து கொட்டும். குவிந்து கிடக்கும் கடிதங்களை பகுதி பகுதியாக பிரித்து கொண்டிருந்தவன் வேர்வையை துடைத்துக் கொள்வதற்காக கைக்குட்டையை தேடி சட்டை பைக்குள் துழாவினேன். கைக்குட்டையோடு கமலி கொடுத்தனுப்பியிருந்த கவரும் வந்தது. அடடே, மறந்தே போயிட்டனே, கமலியோட கவரை தபால்ல சேர்க்கணுமே. அவ அப்பா எந்த ஊர்ல டூரிங் சினிமால சுத்திக்கிட்டு இருக்காரோ. இந்த கடிதத்தை பாட்டி சொல்ல சொல்ல கேட்டு கமலி தன் அப்பாவுக்கு எழுதியிருப்பாள் என்று எண்ணியவனாக கடித உரையை திருப்பி மேலே இருந்த முகவரியை படித்ததும் ஒன்றும் புரியாமல் திகைத்தேன். ஊர், பேர், தெரு ஒன்றும் புரியாமல் கோணல் மாணலான சிறுபிள்ளை கையெழுத்துகளால் அருமை அம்மாவுக்கு என்று மட்டும் உரையின் மேல் எழுதியிருந்தது. அசடே என்று வாய்க்குள் என் நாக்கு மெல்ல அசைந்தது. கவரை பிரித்தேன். உள்ளேயும் அதே சிறு பிள்ளை கையெழுத்தில் தாறுமாறாக ஏதோ கிறுக்கி வைத்திருந்தாள் கமலி. நெஞ்சில் பொங்கும் சோக கிளர்ச்சியும் ஆவலும் என்னை அதை படிக்குமாறு தூண்டின. எழுத்து கூட்டி பிழைகளை நீக்கி படிப்பதே கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் பொறுமையோடு படித்தேன். அருமை அம்மாவுக்கு கமலி எழுதி கொள்வது என்னவென்றால், நீ போய் ரொம்ப நாளாயிற்று. இன்று வரையில் உன்னிடமிருந்து ஒரு கடிதமும் கிடையாது. உன்னை பற்றி அப்பாவை கேட்டாலும் பதில் பேச மாட்டேங்கிறார். பாட்டியை கேட்டாலும் ஒன்னும் பதில் சொல்லாமல் அழ ஆரம்பிக்கிறாள். அன்னைக்கு சாயங்காலம் நான் பள்ளிக்கூடம் விட்டு வரதுக்கு முன்னால சிவப்பா ஒரு கார், அது என்னவோ ஆம்புலன்ஸ் காராமே, அது வந்து உன்னை ஏத்திட்டு போனதை பார்த்ததாக தபால்கார மாமா வீட்டு ராமு சொல்றான். எனக்கு ஒன்னும் புரியவே இல்லை. நீ எப்ப வருவ? நீ எங்க போயிருக்க? யார கேட்டாலும் தெரியல. மேல் வீட்டு பிச்சி இருக்காளே கோணவாயி, அவ வந்து ஒரு நாள் உங்க அம்மா செத்து போயிட்டாடின்னு என்கிட்ட சொன்னா. எனக்கானா ஒரே கோபம், பளீர்னு ஒரு அறை அவ கன்னத்துல விட்டேன் பாரு. அப்புறம் 3 நாளைக்கு என் கூட அவ பேசவே இல்லை. பாட்டிக்கு கண்ணே சரியா தெரியல. அவ சமைச்சு போடுற சோறு வாயில வைக்க விளங்கல. அப்பா முக்கால்வாசி நாள் ஊர் சுத்த போயிடுறார். எனக்கு பொழுதே போகல. பள்ளிக்கூடமும் நிறுத்தியாச்சு. உனக்கு புது பாப்பா பிறக்க போறதுன்னு தானே நீ ஆஸ்பத்திரிக்கு போன, இன்னும் பிறக்கலையாம்மா? எப்ப வருவ? நீ வரும்போது புது பாப்பாவோட தானே வருவ?
ராமு இருக்கான் பாரும்மா, அவன் பொம்பளைக்கெல்லாம் படிப்பு வராதுன்னு சொல்றான். எனக்கு பொறுக்கல. பொம்பளைன்னு சொல்லக்கூடாதுன்னு அவன் அப்பா கிட்ட போய் சண்டை பிடிச்சேனா. அவர்தான், அந்த மாமாவை நீ பார்த்திருக்கியே, ரொம்ப நல்லவர், அவர் ராமுவை கூப்பிட்டு கண்டிச்சார். இன்னொரு ரகசியம் உனக்கு சொல்லணும்மா. பாட்டி இல்ல பாட்டி, அவ வந்து ஒரு நாள் ஒரு சங்கதி சொன்னா. கமலி, சீக்கிரம் உனக்கு ஒரு புது அம்மா வந்துடுவா. அப்புறம் முன்ன போல நீ தினம் பள்ளிக்கூடம் போகலாம், பூ வச்சு தலைய பின்னிக்கலாம். புது அம்மா கிட்ட சமத்தா இருப்பியா மாட்டியா அப்படின்னு பாட்டி கேட்டா. ஏன் பழைய அம்மா வரமாட்டாளா பாட்டின்னு நான் பாட்டிய கேட்டேன். அதுக்கு அவ பதில் சொல்லாம அழுதா. நீ ஏன் சொல்லுமா, எனக்கு புது அம்மா எதுக்கு? நீ தான் இன்னும் கொஞ்ச நாள்ல புது பாப்பாவோட வீட்டுக்கு வந்துருவியே. நீ வீட்டுக்கு வந்ததும் மொத வேலையா பாட்டிய அவ ஊருக்கு துரத்திப்படணும். நீ சுருக்கா வெரசா வந்துடு அம்மா. கமலி. என் கண்களில் ஈரம் கசிந்து விட்டது. ஆயிரம் ஆயிரம் கடிதங்களை விலாசம் பார்த்து ஊர் பிரித்து அனுப்பி பழகியவை என் கைகள். ஆனால் கமலியின் கடிதத்தை எங்கே அனுப்புவது, எந்த ஊர் முத்திரை குத்தி அனுப்புவதென்று எனக்கு விளங்கவே இல்லை. கைக்குட்டையால் ஈரம் கசிந்த என் கண்களை துடைத்து கொண்டேன். கதை இப்படி முடிகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் இன்னொரு சுவாரஸ்யமான கதையுடன் சந்திப்போம். நன்றி.